அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மாற்று பெண் மாத்திரம் கெட்டவளா? கதையாசிரியர் சேலம் விஜயலட்சுமி. கதைப்பதிவு அக்டோபர் 18, 2024. மாட்டுப்பெண், நாட்டுப்பெண், மாற்றுப்பெண் எது சரி? மாடு மாதிரி சம்சாரத்துல உழண்டதால் அந்த காலத்துல மாட்டுப்பெண் சரி. இந்த காலத்துல சிலர் தனக்கு ஸ்பெஷல் கொம்பு முளைத்திருப்பதாக நினைப்பதாலும் சரி. நாட்டுப்புற பெண்களைப் போல வித்தியாசமாக இருந்ததால் நாட்டு பெண்ணும் சரி. ஆனால் இவை இரண்டு கொஞ்சம் அவுட் ஆஃப் the வே என்பதனால மாற்று பெண்ணுக்கு தான் நான் ஓட்டு. ஏனென்றால் என் பெண் வேறொரு வீட்டுக்கு போனால் அவளுக்கு மாற்றாக என் பெண்ணை போலவே எனக்கு பாந்தமாக நடக்கும் பெண் என் மகனுக்கு மனைவியாக அமைவதால் மாற்று பெண் தான் சரி. ஓகே, கதைக்கு வருவோம். கலா கல்கத்தாவிலிருந்து பிரசவத்திற்காக மதுரை வந்திருந்தாள். அவளுக்கு பிறந்தகம் புக்ககம் இரண்டும் அங்குதான் இருந்தன. பொங்கலுக்கு மாமியார் வீட்டுக்கு போய் ஒரு வாரம் இருந்துவிட்டு பிறந்தகம் திரும்பினாள். ஒரு நாள் மதியம் அவள் மாமியார் அவள் வீட்டுக்கு வந்ததும் ஏதோ அக்கறையாக தன்னை தான் பார்க்க வந்திருப்பதாக கலா சந்தோஷப்பட்டாள். ஆனால் கதை வேறு. வந்தவள், கலா உன் பெட்டியை கொண்டா, நான் பார்க்கணும் என்றதும் இவளுக்கு ஒரே குழப்பம். ஆகவே எதுக்குமா என்று கேட்க, சொன்னதை செய், கேள்வியெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம் என்றாள் மாமியார். பாவம் கலா என்ன செய்வாள்? பெட்டியை கொண்டு வந்தாள். மாமியார் அதில் இருக்கும் எல்லா புடவைகளையும் உதறி பார்த்து ஒன்றுமில்லை என தெரிந்து போட்டது போட்ட வாக்கில் வைத்து கிளம்புகையில் கலாவின் தங்கை, என்ன மாமி விஷயம் சொல்லாம போறேளே, என்னத எங்க அக்கா பெட்டியில தேடினேள் என கேட்டாள். அதற்கு கலாவின் மாமியார், ஒன்னும் இல்லடி, என்னோட வைர முக்குத்திய காணும், அதுதான் தவறி போய் உன் அக்கா பெட்டியில வந்துடுதோன்னு பார்த்தேன் என்றாள். அதற்கு கலாவின் தங்கை, மாமி எங்க அக்கா வேணா, உங்காத்து நாட்டு பெண் எங்கிறதுனால எல்லாத்தையும் பொறுத்துப்பா. ஆனா எனக்கு ரொம்ப கோபம் வருது. நீங்க எங்க அக்கா பெட்டிய சோதனை செய்யற அவ மேல திருட்டு பட்டம் கட்டுற மாதிரி இருக்கு. இது துளி கூட எனக்கு பிடிக்கல. நாங்க பணம் காசு இல்லாம இருந்தாலும் கௌரவமாக இருக்கும். எங்களுக்கு அம்மா இல்ல, அப்பாவும் வெளியூர்ல வேலை பாக்குறா. அந்த தைரியத்துல நீங்க இப்படியெல்லாம் பண்றேன். முதல்ல உங்காத்துல நன்னா தேடுங்கோ என்றாள். கலாவுக்கு தன் மாமியார் ஏதாவது பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து ரகளை பண்ண போறாளே என்று உள்ளூர பயம். கலாவின் தங்கை மாலா தன் அப்பாவுக்கு அவள் மாமியார் செய்வதையெல்லாம் விவரமாக எழுதினாள். கலாவின் அப்பா இது பற்றி தன் மாப்பிள்ளை மணியை சந்தித்து பேச, அவர், இந்த பொம்பளைங்க அப்படிதான் மாமா, முன் யோசனை இல்லாம ஏதாவது பண்ணுவா, அப்புறமா வருத்தப்படுவா. இது மாதிரி தான் எங்க அத்தை வைர முக்குத்திய பர்சுக்குள்ள வச்சு கடைக்கு புடவை வாங்க போயிருக்கா. கடைக்காரன்டம் பணம் கொடுக்குற போது அது கீழே விழுந்தது தெரியல. சாயங்காலம் போட்டுக்கலாம் என நினைத்து தேடினா வச்ச இடம் நினைவு இல்லை. அடிக்கடி வந்து உதவும் பக்கத்து வீட்டு ஏழை பெண்ணை சங்கேதித்தாள். மண்டையை பிச்சு யோசிச்சல்ல பர்சுல வச்சது கடைசியில நினைவு வந்தது.
பர்ஸை பார்த்தா காணோம். பக்குன்னு இருந்தது. ஐயோ கடையில விழுந்துட்டோ என்று பார்க்க கடைக்கு ஓடினான். அப்பதான் கடையை பெருக்கி கொண்டிருந்த ஒருத்தன் இவ விஷத்தை சொல்லி கடைக்கு குப்பையை நோண்டி பார்க்க சொன்னான். நல்ல வேலை கிடைச்சிச்சு. ஒரு தடவை பட்டா புத்தி வர வேண்டாமா? மறுபடியும் ஒரு நாள் அதே மூக்குத்தியை கழட்டி சமையலறை டம்ளர்ல போட்டு வச்சிருக்கா. இதை யார்கிட்டையும் சொல்லும் இல்ல. மூக்குத்திய காணோம்னு தேடோ தேடோன்னு தேடினான், கிடைக்கல. கடைசியில வேலைக்காரி மேல பழி. அன்னைக்கு நான் சாப்பிட்றச்சே என் தங்க கொடுத்த தண்ணீர் டம்ளர்ல ஏதோ பளபளன்னு மின்னுதே, கண்ணாடி தூளுன்னு கையில் எடுத்து பார்த்தா வைர மூக்குத்தி. அப்புறமா நான் கத்தினேன். நகையோ பணமோ பத்திரமா ஒரு பெட்டியில போட்டு பீரோவில் வைக்கிறாம பிரத்தியார் மேல பழி போடுறது என்ன கெட்ட வழக்கம்? இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்கோன்னு அத்தை கிட்ட சொன்னேன். நீங்க கவலைப்படாதீங்கோ, நான் எங்க அம்மா கிட்ட அவ பண்ண தப்புன்னு புரிய வச்சுக்கிறேன் என்றாள். மணியின் தம்பி நட்டு, அம்மா எனக்கு வாட்ச் வாங்கி தர சொல்லி அப்பா கிட்ட சொல்லம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போட்டு இருக்கா, எனக்கு ஆசையாயிருக்கு என்றான். அதற்கு அவள், அதெல்லாம் முடியாது, இப்போ உனக்கு எதுக்கு வாட்சி, நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு வாங்கிக்கோ, ஒருத்தரை பார்த்தா காப்பி அடிக்கிறது கெட்ட பழக்கம், நீ அவளையெல்லாம் விட நன்னா படிச்சு காமி, அதுல தாண்டா பெருமைன்னு சொல்லவும் இனி பேசி பிரயோஜனம் இல்லைன்னு விட்டு விட்டான். ஆனால் அவன் சும்மா இருந்தானா. கலாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது. புண்ணிய வாசனம் தொட்டிலுக்கு மாமியார் குடும்ப சகிதமாக வந்திருந்தாள். மாப்பிள்ளை மணியும் வந்திருந்தான். எல்லாரும் சாப்பிட்டு ஓய்வெடுத்து கொண்டு இருந்தார்கள். கலாவை அவர் நாத்தனார் சுதா தனியாக அழைத்து, மண்ணி உங்களுக்கு தெரியுமா, அம்மா மூக்குத்தி கிடைச்சிச்சு, எல்லாம் இந்த நட்டு கடங்காரம் பண்ண வேலை, அம்மா வாட்சி வாங்கி தர மாட்டான்னு சொன்னதுக்கு மூக்குத்திய திருடி கடையில விற்க போயிருக்கான். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, கடைக்காரன் கொடுத்த 500 ரூபாய் வாங்கி வாட்சி வாங்கி ஸ்கூலுக்கு திருட்டுத்தனமா போயிட்டு இருக்கான். என்ன இருந்தாலும் சின்ன பையன்தானே, அவனுக்கு பாற தூரம் எல்லாம் தெரியுமா. நட்டுவோட ஃப்ரெண்டு அம்மா மார்க்கெட்ல அம்மாவை பார்த்து, மாமி உங்க பையனோட வாட்சி ரொம்ப நன்னா இருக்கு, அலாரம் கூட கோழி கூற மாதிரி இருக்கா, என் பையன் சொன்னான், அவனுக்கு அதே மாதிரி வேணுமா, எங்கே வாங்கினேள் என்ன கேட்கவும் அம்மா துணுக்குற்றாலும் பிள்ளைய விட்டு கொடுக்காம எங்காத்து மாமாவை தான் கேட்கணும், அப்புறமா கேட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அப்புறமா நட்டுவ அம்மாவும் அப்பாவும் அடிச்சு உதச்சி கேட்டதுல அவன் உண்மையை ஒத்துக்கண்டு எந்த கடையில வித்துங்கிறதையும் சொல்லிட்டான். உடனே அந்த கடைக்கு இவ ரெண்டு பேரும் போய், என்னையா சின்ன பையனுக்கு அவனை ஏமாத்தி 500 ரூபாய்க்கு வைர மூக்குத்திய வாங்கிட்டியா, நானே போலீஸ்ல தான் வேலையா இருக்கேன், மரியாதைக்கு அந்த மூக்குத்திய கொடு, இல்லைன்னா அதுக்கான அசல் விலைய கொடு, இரண்டு இல்லைன்னா நட போலீஸ் ஸ்டேஷனுக்கு சொன்னதும் அவன், ஐயா உங்க மூக்குத்தி அந்த கலப்புலூர் ஜாகர் வைரம், அது ரொம்ப வசதி, அதனால விக்கல வச்சிருக்கேன், அதை கொடுத்துட்றேன், நான் கொடுத்த 500 ரூபாவை தந்தா போதும்னு சொல்லி கொடுத்தான். அம்மாவுக்கு தான் தப்பு பண்ணிட்டோம்னு பயம், அதனால அண்ணங்கிட்டயோ உங்ககிட்டயோ நட்டு தான் திருடுனங்கிற விஷயத்த சொல்லல. அப்பாவையும் என்னையும் கூட தடுத்துட்டான். திருடனுக்கு தேள் கொட்டுன மாதிரி இருந்துட்டா.
எனக்கு மனசு கேட்கல. பெண் பாவம் பொல்லாதுன்னு பட்டதும் சொல்லிட்டேன். நீங்களும் நான் சொல்லி தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்காதுங்கோ என்றாள். இது ஒரு பாடம். பிரத்தியாரும் பொல்லாதவா இல்லைன்னு புரிஞ்சுக்கோ. அதுவும் மாற்று பெண்ணும் தன்னை போல ஒரு மனுஷதானும் மாமியாருக்கு புரிஞ்சிருக்கு. தன்னிடம் இனிமே ஒழுங்கா நடப்பாள். இனி மேலாவது அவள் யார் மீதும் பழி போடுவதற்கு முன் யோசிப்பாள் என்று கலா நினைத்து கொண்டாள்.